இது பாருங்கள், முனீஸ்வரர் எந்திரம். இந்த முனீஸ்வரருடைய எந்திரத்தை நீங்கள் வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். அப்படி கும்பிடும் பொழுது அந்த வீட்டில் வந்து பேய் பிசாசு பில்லி சூனியம் இதுகளெல்லாம் வந்து இந்த முனீஸ்வரர் வந்து விரட்டி அடிப்பார். நம்ம மதுரை பக்கத்தில் பாண்டி முனீஸ்வரர்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறையா அங்கங்கே முனீஸ்வரருக்குன்னு நிறையா ஆலயங்கள் இருக்குது. இங்கெல்லாம் வந்து இந்த பேய் பிடிச்சவங்களெல்லாம் வந்து அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த பேய் விரட்டுவாங்க. அது மாதிரி இந்த முனீஸ்வரர் யார், இந்த எந்திரத்தை யார் வீட்டிலெல்லாம் இருக்கோ அவங்க வீட்டில் வந்து இந்த பேய் பிசாசு பில்லி சூனியங்களெல்லாம் பலனில்லாமல் போயிடும். நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கும். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வச்சு கும்பிட்டு அதாவது முனீஸ்வரர் படத்தை வச்சு கும்பிடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த எந்திரத்தை நீங்கள் வச்சு வழிபடும்போது உங்களுக்கு வந்து வேண்டுங்கிற அந்த உதவிகளை இந்த முனீஸ்வரர் தருவார். எந்த விதமான பயமும் இல்லாமல் நம்ம வீட்டில் தனிமையாக இருந்தால் கூட மன நிம்மதியோட தூக்கம் வரும். அசந்த தூக்கமாக இருக்கும். நல்ல தூக்கம் வேணுங்கிறவங்க இந்த முனீஸ்வரர் எந்திரத்தை பயன்படுத்தி நிச்சயமாக வளமாக வாழுங்க. அவருக்கு பிரியமான எண்ணெயை, நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம். அவருக்கு பிரியமான சுருட்டு இந்த மாதிரி ஏதாவது, அதாவது பீடி சிகரெட்டு இது மாதிரி எதையாவது ஒன்று அந்த புகை இதுகளை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன அவருக்கு வேண்டுறீங்களோ உங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை இந்த முனீஸ்வரர் செய்வார். இதுக்கு கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு இந்த எந்திரம் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க கொரியர்லேயே அனுப்பி விடுவாங்க. இதை பயன்படுத்தி வளமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.